வணக்கம் குழந்தைகளா, இன்றைக்கு நாம் க வரிசை எழுதும் முறையை அறிந்து கொள்வோம். வாருங்கள் எழுதலாம். ஏறு கீற்று, மேல் படுக்கை கீற்று, சிறு பின் தள்ளி, இறங்கு கீற்று, சிறு வளை கீற்று, படுக்கை கீற்று, சிறு வளை கீற்று. க. ஏறு கீற்று, மேல் படுக்கை கீற்று, சிறு பின் தள்ளி, இறங்கு கீற்று, சிறு வளை கீற்று, படுக்கை கீற்று, சிறு வளை கீற்று. ஏறு கீற்று, மேல் படுக்கை கீற்று, சிறு பின்தள்ளி, இறங்கு கீற்று. கா. ஏறு கீற்று, மேல் படுக்கை கீற்று, சிறு பின்தள்ளி, இறங்கு கீற்று, சிறு வளை கீற்று, படுக்கை கீற்று, சிறு வளை கீற்று. மேல் விலங்கு. கி. அடுத்து ஏறு கீற்று, மேல் படுக்கை கீற்று, சிறு பின்தள்ளி, இறங்கு கீற்று, சிறு வளை கீற்று, படுக்கை கீற்று, சிறு வளை கீற்று. சுழி மேல் விலங்கு. சுழி, இது சுழி, இது மேல் விலங்கு, சுழி மேல் விலங்கு. கீ. ஏறு கீற்று, மேல் படுக்கை கீற்று, சிறு பின்தள்ளி, இறங்கு கீற்று, சிறு வளை கீற்று, படுக்கை கீற்று, சிறு வளை கீற்று, கீழ் விலங்கு. கு. ஏறு கீற்று, மேல் படுக்கை கீற்று, சிறு பின்தள்ளி, இறங்கு கீற்று, சிறு வளை கீற்று, படுக்கை கீற்று, சிறு வளை கீற்று, சுழி, கொம்பு, கீழ்ப்படுக்கை கீற்று. கூ. அடுத்து கொம்பு. கொம்பு. ஏறு கீற்று, மேல் படுக்கை கீற்று, சிறு பின்தள்ளி, இறங்கு கீற்று, சிறு வளை கீற்று, படுக்கை கீற்று, சிறு வளை கீற்று. கே. கொம்பு, க கே.
சுழி, கொம்பு, கொம்பு சுழி, கொம்பு, இது கொம்பு சுழி. ஏறு கீற்று, மேல் படுக்கை கீற்று, சிறு பின்தள்ளி இறங்கு கீற்று, சிறு வளைக்கீற்று, படுக்கை கீற்று, சிறு வளைக்கீற்று. கே கொம்பு சுழி க கே. இது கொம்பு, இன்னொரு கொம்பு, மற்றொரு கொம்பு, இணை கொம்பு அல்லது இரட்டை கொம்பு. ஏறு கீற்று, மேல் படுக்கை கீற்று, சிறு பின்தள்ளி இறங்கு கீற்று, சிறு வளைக்கீற்று, படுக்கை கீற்று, சிறு வளைக்கீற்று. கை. அடுத்து கொம்பு, ஏறு கீற்று, மேல் படுக்கை கீற்று, சிறு பின்தள்ளி இறங்கு கீற்று, சிறு வளைக்கீற்று, படுக்கை கீற்று, சிறு வளைக்கீற்று, ஏறு கீற்று, மேல் படுக்கை கீற்று, சிறு பின் தள்ளி இறங்கு கீற்று. கொம்பு கா பின் கால் கோ. அடுத்து கொம்பு சுழி, ஏறு கீற்று, மேல் படுக்கை கீற்று, சிறு பின் தள்ளி இறங்கு கீற்று, சிறு வளைக்கீற்று, படுக்கை கீற்று, சிறு வளைக்கீற்று. ஏறு கீற்று, மேல் படுக்கை கீற்று, சிறு பின் தள்ளி இறங்கு கீற்று. கொம்பு சுழி கா பின் கால் கோ. அடுத்து முன் கொம்பு, ஏறு கீற்று, மேல் படுக்கை கீற்று, சிறு பின் தள்ளி இறங்கு கீற்று, சிறு வளைக்கீற்று, படுக்கை கீற்று, சிறு வளைக்கீற்று. கொம்பு, இது கால், கொம்பு கால், முன்கொம்பு கா கொம்பு, கொம்பு கால், கொம்பு கால். கௌ. படிப்போமா? க கா கி கீ கு கூ கே கே கை கோ கோ கௌ. நன்றி குழந்தைகளா, நம்ம அடுத்த காணொளியில் சந்திக்கலாம்.